Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான promo வந்திருக்கு. வீசே வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டாக இருக்கும். நம்ம தீபாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் உண்டுங்கிறத தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க அந்த இடத்துல. ரியா அப்பன்னு பார்த்து கூட்டத்தில் இருந்த ரியா வந்து அப்படியே முக்காடை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து யாரும் எதிர்பார்க்காத நேரம் பார்த்து தீபாவுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. மாஸ்க் எடுத்து விட்டோன்னு வந்து அப்படியே ரம்யா நீ வந்து மாட்டிக்கிட்டே நினச்சாங்க. தீபா இங்கே இருந்தால் தானே கல்யாணம் வந்து நடக்கும்னு இவங்களுக்கு தெரிலல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரியா கிட்டே எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு ஒரு பொருள் வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. அதை வச்சு தீபா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ரியா நீங்கள் வந்து என்ன செய்வே எது செய்ய தெரியாது, இப்போ நாங்கள் கூட்டிகிட்டு போக போகிறோம், ஆல்ரெடி நான் இதெல்லாம் யூஸ் பண்ணவ தான், நீங்கள் பார்த்துக்கங்க, தேவையில்லாமல் பிரச்சனை எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. அபிராமி என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதங்கிற மாதிரி தான் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நல்ல வேளை நம்மளை மாட்டி விட்டு விட்டுருவாங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இவளை நான் தானே கூட்டிகிட்டு போனேன், தீபா வந்துட்டானா நமக்கு பிரச்சனையாயிடும், அருணுக்கு மட்டும் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை வந்து அடித்து துரத்திடுவாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இங்கேருந்து நாங்கள் போகிறோம், யாராவது தடுக்க வந்தீங்க அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பசங்க வந்து வராங்க. அதாவது ஆனந்தும் அருணும் அப்படியே தடுக்கலான்னு வரப்போ வந்து மேலே பார்த்து டிக்குன்னு இது மாதிரி பண்ணிடுறாங்க. சத்தம் வந்து கேட்குது. கேட்டோன்னு வந்து அபிராமி அம்மா வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. அம்மா அம்மாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம அருணும் ஆனந்தும் கார்த்தி இப்போன்னு பார்த்து வராமல் விட்டுட்டானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அம்மா எந்திரிம்மா, நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், இங்கே யாருக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை, என்ன வில்லியாக மாத்திராதீங்கன்னு ரம்யாவும் ரியாவும் சொல்லிட்டு அப்படியே வந்து காரில் போகலான் இருக்கிறப்ப அந்த தாலி இருந்துச்சுல, அந்த தாலி இருந்தால் தானே கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அந்த தாலியும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து வண்டியில் வந்து ஏறுறாங்க. தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, மரியாதையாக வண்டியில் ஏறு அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரதான் போகுது, அது வரப்போ நானே பார்த்துக்கிறேன், வண்டியில் ஏறுனோடனே நம்ம தீபாவுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, வண்டியில் வந்து ஏறிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து ரியா வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. பின்னாடி சீட்டில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க தீபாவும் ரம்யாவும். என்ன இந்த தாலி வந்து உன் கழுத்தில் ஏறிடுன்னு நினச்சியா, என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வீட்டில் வந்து தெரிஞ்சிருச்சு, அதுவும் நல்லது தான், இப்போ நான் வந்து உன்னை வேறு இடத்துல வந்து வச்சுருப்பேன், நீ வந்து எதுவுமே வந்து இந்த வாட்டியெல்லாம் தப்பிக்கவே முடியாது, என் கழுத்தில் தாலி வந்து கட்டினா மட்டும்தான் கார்த்திக்கிட்டே ஒன்று நான் ஒப்படைப்பேன், இல்லாட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க எல்லாரும், என் கழுத்தில் தாலி கட்டுறதை தவிர வேறு ஆப்ஷனும் இல்லை, வேறு வழி இல்லைங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. ரம்யா பகல் கனவு காணாத, கார்த்தி வந்தார்னா என்ன ஆகும் தெரியுமா, யார் வந்தாலும் எனக்கு கவலை இல்லைங்கிறேன், கார்த்தி வந்தால் மட்டும் என்ன நடக்க போகுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நக்கலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து ஒரு வண்டி வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ரியா வந்து பார்த்தோன்னு வந்து பக்கத்தில் சைடில் வந்து இறக்கிடுறாங்க. வண்டி வந்து ஸ்டக்காகி நின்றுது. இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொன்னதுனால ரியா வந்து கொஞ்சம் வந்து கவனக்குறைச்சலாக இருந்துட்டாங்க. அதே மாதிரி ரம்யாவும் கவனக்குறைச்சலாக இருந்ததுனால தீபாவுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிட்டு இவ கையில் இருக்கிற தாலியை வாங்கிட்டு நம்ம கொடுக்கணும், எஸ்கேப் ஆகி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தாலி அப்படிங்கிட்டு அப்படியே வந்து ரோட்டில் வந்து ஓடி இருக்கலாம். ஆனால் அவங்க ரோட் சைடு ஓடாமல் சைடில் இருக்கிற பாதையில் வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு மலை பாதை போல் இருக்குது. அந்த பாதையில் வந்து வேக வேகமாக வந்து தீபா மட்டும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. பின்னாடிலாம் வந்து துரத்துறாங்க ரம்யாவும் ரியாவும். பின்னாடி வந்து ஐஸ்வர்யா வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கணும்னா தீபா வந்து நல்லபடியாக அமுச்சு வச்சிடணும். அப்படி அமுச்சு வச்சா மட்டும்தான் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தீபா வந்து ஒரு மலை பாதையில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்றாங்க ஐஸ்வர்யாவும். அவங்களும் அந்த பாதையில் தான் வந்து குடுக்குடுன்னு வந்து போய்கிட்டே இருக்காங்க. போயிட்டுருக்கிறப்ப வந்து ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஏன்னா ஆப்போசிட்டில் வந்து வழி இல்லை. அதனால் உச்சியில் வந்து நிற்கிறப்ப என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க தீபா. ரம்யா வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஏய், நீ வந்து இவ்வளோ வந்து பிரச்சனை பண்ணாத, மரியாதையாக உன் கையில் இருக்கிற தாலியை என்கிட்ட கொடுத்துரு, கொடுக்கலன்னா என்ன பண்ணுவ, எனக்கெல்லாம் பயம்லாம் கிடையாதுன்னு தீபா வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி.